நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றத்தையும் ஏற்றத்தையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் 14/3/2024 பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் 2 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய துவங்கக்கூடிய சுக்கிர தசையில் நிகழக்கூடிய அந்த பங்குனி மாதம் கும்பராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? மிக மிக மேன்மையுடையதாக இருக்கும். சார், ஒவ்வொரு மாதமும் அப்படி தான் சொல்கிறீங்க. ஆமாம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். நம்மளுக்கு ஏழாம் நாட்டு சனி இருக்கார், நான் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கார், ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இதையெல்லாம் நாம் பார்த்தது தான் புதிதல்ல. வாழ்க்கை என்பது நமக்கு புதிதல்ல, அதை ஏற்றுக்கொள்வோம். கும்பராசிக்காரர்களே, நம்முடைய கும்பத்தில் செவ்வாய் ஒரு வாரம் கழித்து வருகிறார். செவ்வாய், சுக்கிரன், சனி. இரண்டில் சூரியன், புதன், ராகு. மூன்றில் மேஷத்தில் சந்திரன், குரு. கன்னியில் கேது இருந்து இந்த மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். மிக மிக அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. எஸ்பெஷலி இந்த மார்ச் மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஒரு லாபகரமான மாதம் தான். ஏன்னா ஃபினான்ஷியல் இயர் எண்டிங் அப்படிங்கிறதுனால. அதனால் கொஞ்சம் மனசை நிம்மதியாக தேத்திக்கோங்க. சில சில இன்னல்கள் வரலாம், அது நமக்கு வராமல் இருக்காது. எப்படி லாபம் வருதுமோ அந்த மாதிரி நஷ்டமும் வரலாம். ஒரு சில வியாபாரங்களில் சிறு சிறு சந்தர்ப்பங்களில் நஷ்டம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. நாம் போய் கதவை தட்டுறோம், 10,000 போய் பார்க்குறோம், 5,000 போய் பார்க்குறோம், மேனேஜர்கிட்ட ப்ரமோஷன் வேணும்னு உடனே ப்ரமோஷன் தந்துடுறாரா? இல்லையே, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இந்த வருஷம் போயிடுத்து அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறார். அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் நிறையமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, திரை, இசை, ஒலி, ஒளி சம்பந்தப்பட்டு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல ஏதாவது காலில் விழுந்து அடிபடுவதற்கு, கையில் அடிபடுவதற்கு, தலைவலி வருவதற்கு, இந்த மாதிரி சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுத்துவதற்கு கலை இசை துறையில் இருப்பவருக்கு, நிழல் ஒளித்துறையில் இருப்பவர்களுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதற்கான செலவினங்களும் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அவிட்டம் செவ்வாயினுடைய கால். செவ்வாய் நம்முடைய ஒரு வாரம் கழித்து நம்முடைய ராசியில் இருக்கிறார். அது அவர் 7, 8, 9, 10ஆம் வீட்டக்கூடியவன், 10க்கும் 3க்கும் உடைய செவ்வாய் ராசியில் இருக்கிற. அதனால் எப்பயுமே இந்த ஷேர்ஸில் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நிதானித்து போடுங்க. ஓலட்டைலாக இருக்கும்.
மூன்றாம் வீட்டுக்குடையவன் நம்ம இதில் இருக்கிறது ஓகே, 10ஆம் வீட்டுக்குடையவன். அதனால் ஆனாலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனோடு சம்பந்தப்பட்டு புதன் நீச்சனாக இருக்கிறார், ராகுவோடு இருக்கிறார். அதனால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் ஒரு பேச்சு பேசுவதற்கு முன்னாடியும் மிகவும் எச்சரிக்கையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுவது, அடுத்தவர்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. நாம் எதையாவது சொல்லி நம்மையும் அறியாமல் அடுத்தவர்கள் தூற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நான் என்ன சொன்னேன், அப்படி என்ன சொல்லிட்டேன், அவன் என்னை இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு சொன்னது தெரியாது, பின்னாடி நினைத்து பார்த்தால்தான் தெரியும். ஆஹா, நான் இப்படி வாயை விட்டுட்டோமா, வார்த்தையை விட்டுட்டோமா, சரி சரி போ அப்படின்னு தோணும். அதை செய்வதற்கு முன்னாடியே நம்ம யோசித்து செய்தோமே ஆனால், அதே மாதிரி ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணுறோம், ஒரு ஆர்டர் சைன் பண்ணுறோம் அப்படின்னாலும் அப்ளிகேஷன் என்பது நமக்கு வரக்கூடியது, ஆர்டர் என்பது அடுத்தவர்களுக்கு போகக்கூடியது. எதை சைன் பண்ணாலுமே ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் சிந்தித்து செயல்படுவது செய்யக்கூடியது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி அவிட்ட நட்சத்திரம் பார்த்தோம், சுவாதி, சதயம், திருவாதிரை மூன்றும் சேர்ந்த ராகுவினுடைய கால். சதய நட்சத்திரக்காரர்கள் கும்பராசியிலே இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள் இரண்டாம் வீட்டிலே ராகு இருக்கார். ராகு நம்முடைய 11ஆம் வீட்டை 12ஆம் வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் எந்த ஒரு செயலையுமே நிதானித்து முதல்ல சொன்ன மாதிரி தான் அவிட்ட நட்சத்திரக்காரர்களை சொன்னது போலவே சிந்தித்து செயல்படுவது மிக மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே 11ஆம் வீட்டை குருவனுடைய வீட்டை குருவனுடைய பார்வை பார்ப்பதனால் நமக்கு எஸ்பெஷலி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஏற்றம், திடீரென்று ஒரு சின்ன பணவரவு, இதெல்லாம் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தது புரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரம் குருவனுடைய கால். அந்த குரு நமக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சந்திரனோடு சம்பந்தப்பட்ட குரு. சந்திரனோடு குரு சம்பந்தப்பட்டாலும், ராகுவோடு சூரியன் சம்பந்தப்பட்டாலும், சுக்கிரனோடு சனி சம்பந்தப்பட்டாலும், இது மூன்று சந்தர்ப்பங்கள் நமக்கு பக்கத்திலேயே உட்காந்து வேற யாருமே வினை விதைக்கவே வேண்டாம், நமக்கு கூட இருக்கிறவங்களே வினை தான். அது நண்பர்களாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், பக்கத்தில் தெரியாதவனாக கூட இருக்கலாம். நமக்கு தெரியாமல் வினை வச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறதுங்கிறது மகர ராசி அல்ல கும்பராசிக்காரர்களாய நமக்கும் மிக மிக உண்மையாக இருக்கக்கூடிய ஒன்று. நாம் சிந்தித்து செயல்படக்கூடியது ஒன்று. எஸ்பெஷலி இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கும்? கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே, ஏன்னா பிஸ்னஸ் 7, 8, 9, 10ஆம் வீட்டுக்குடையது செவ்வாய் நம்ம ராசியில் இருக்கார். அதனால் நிச்சயமாக நல்லா இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ் என்பது சாதாரணமாகவே இந்த ஒரு மாதம் நல்ல பணம் புழங்கக்கூடியதாக, லாபத்தை தரக்கூடியதாக, ஏற்றம் தரக்கூடியதாக, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது பிஸ்னஸ் இதுக்கு மட்டும்தானா அப்படின்னா எந்த பிஸ்னஸுக்குமே அந்த மாதிரி தான். எஸ்பெஷலி மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறிது லாபம் அதிகமாகவே வரக்கூடியதாக அமைந்திருக்கும். மருத்துவத்தில் இப்போ ஏதாவது ஒரு ஷேரில் போடுறதுன்னா மருத்துவ ஷேரில் போட்டுக்கோங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக மகர ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இது அமைந்திருக்கிறது. ஏன்னா மகர ராசிக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்றம் இருக்குது. அதனால தான் கும்பராசிக்காரர்களுக்கு மருத்துவ ஷேர்ஸ் வந்து நல்ல ஃபெச்சிங் குட் ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொன்ன மாதிரி அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு இடத்தில் இன்னொரு இடம் மூவ் பண்ணி செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அது சிறு குறு தொழில் வியாபாரிகள், பெரிய வியாபாரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக அமைந்திருக்கிறது. எப்படி சார் அப்படின்னா, கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்குது, அதனால் அவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நேரம் அதிகமாக இருக்குது, உடல் உழைப்பு அதிகமாக இருக்குது, அதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதிகமாக இருக்கும். இதே போன்று உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் உடலையும் பார்த்து கொள்ள வேண்டும். தேய்மானம் அதிகமாக இருக்கும், நமக்கு ஸ்னீசிங் ப்ராப்ளம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி தலைவலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின், வலிகள், பெயின்கள், வலிகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸ்லிப்பேஜஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நவக்கிரகங்களை வணங்கி நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை மறக்காமல் நாம் கேஜெட்லேயே வச்சிருந்து எந்த ஒரு சின்ன செயலை தொடங்குவதற்கும் அவருடைய ஆசைகளை பெற்று எல்லாவற்றையும் நாம் செய்வது என்பது இந்த பங்குனி மாதத்தில் கும்பராசிக்காரர்களை நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.